ரொம்ப மோசம், நினைச்ச மாதிரி இல்லை. டெல்லிக்கு போன வலுவான வார்னிங், சிக்கலில் எடப்பாடி. டெல்லி பாஜக தலைமை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறதா உள்வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றாங்க. கூட்டணி அமைத்து எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் அதன் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை என்று பாஜக கருதுகிறது. கூட்டணி அமைந்ததில் இருந்தே சிதைந்த நிலையில தான் இருக்கு. இந்த கூட்டணியில அதிமுக பாஜகவுடன் தன்னை இணைத்து கொள்ள மறுக்கிறது. ஆட்சி அமைத்தா கூட பாஜகவை ஆட்சியில் உள்ளடக்க மாட்டேன் என அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக கூறியது பாஜகவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி தொடர்ந்து கூறி வருகிறார். பாஜகவுக்கு இருபது சதவீதம் வாக்கு வங்கி இருந்தும் கூட எடப்பாடி அவர்களை மதிக்கவில்லை. காங்கிரசுக்கு திமுகவில் கிடைக்கும் மதிப்பு கூட பாஜகவிற்கு அதிமுக கூட்டணியில் கிடைக்கவில்லை. கூட்டணி தான் சரியில்லை என்றால் உட்கட்சியிலும் நிலைமை சரியில்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் தனிப்பட்ட தலைமை பாணியில் அவரது கட்சியில் பல்வேறு மட்டங்களில் உள்ள பல தலைவர்கள் விலகி வராங்க. செங்கோட்டையன் விலகியதெல்லாம் அந்த கட்சிக்கு மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இது அதிமுகவின் உட்கட்சி கட்டமைப்பை பாதித்து கட்சி பலவீனமடைந்து வருவதா அறியப்படுகிறது. திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கருத்தை உருவாக்க அவர் தவறிவிட்டார். அரசியல் எழுச்சியை தரக்கூடிய அண்ணாமலையின் திறமையை அவர் தொடர்ந்து புறக்கணிக்கிறார். அண்ணாமலையோ தனது சொந்த வழியில் வலுவாக களமிறங்கி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு எதிராக பெரிதாக அரசியல் செய்யவில்லை. திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது செய்த வலுவான அரசியலை அதிமுக செய்வது இல்லை. அங்கேதான் எடப்பாடி சொதப்புகிறார். அதை சுட்டிக்காட்டும் நபர்களை எடப்பாடி புறக்கணிக்கிறார். அவரது கண் முன்னேயே நடிகர் vijay பல புறநகர்களில் அவருக்கு முன்னால் கணிசமாக முன்னேறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஒரு நம்பகமான மாற்றுத் தலைவராக பரவலாக கூட பார்க்கப்படவில்லை. அவர் எளிதாக முதல்வராகி விடலாம் என்று நினைக்கிறார். அதுதான் தவறு. கூட்டணி அமைத்து எட்டு மாதங்களாகியும் தொகுதி பங்கீடு குறித்து எந்த ஒரு தெளிவும் இன்னும் இல்லை. இவ்வளவு முன்கூட்டியே கூட்டணி அமைத்தும் இடங்களையும் வேட்பாளர்களையும் இறுதி செய்யாதது கூட்டணியின் நோக்கத்தையே கேள்விக்குறியாக்கியிருக்கு. அவரின் பிடிவாதம் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். டிடிவி தினகரனின் அமமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. வேறு கட்சிகளையும் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. கூட்டணி அமைத்து எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் அதன் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை என பாஜக கருதுகிறது. மேலும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களில் தமிழகத்தில் பாஜகவுக்கு நல்ல சமிக்சை அல்ல. டெல்லி பாஜக தலைமையகத்திற்கு இந்த உண்மையான நிலவரம் முழுமையாக சென்றடைகிறதா என்ற தகவல்கள் எழுந்திருக்கு.